Hello viewers, welcome to Arivom Aayiram. இன்றைய வீடியோவில் நான் பார்க்க போகும் தலைப்பு எதை பற்றி என்றால் சூரிய கடிகாரம் உள்ள கோயிலை பற்றி தான். வாருங்கள் நண்பர்களே, வீடியோக்குள் செல்லலாம். தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கோயிலில் சூரிய கடிகாரம் உள்ளது. அது எந்த கோவில் என்றால் திருவிசநல்லூர் திருத்தலம்தான். இத்தல இறைவனின் திருநாமம் யோகநந்தீஸ்வரர் என்பதாகும். இறைவி பெயர் சவுந்தரநாயகி. இந்த கோயில் பெண் பாவம் போக்கும் திருத்தலமாகவும் ரிஷப ராசியினருக்கு உரிய திருத்தலமாகவும் பிரதோஷ வழிபாட்டுக்கு மிகவும் உயர்ந்த திருத்தலமாகவும் விளங்குகிறது. இங்குள்ள இறைவன் யோக நந்தீஸ்வரர். ஏழு முனிவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததால் இவருடைய லிங்க திருமேனியில் ஏழு சடைகள் இருக்கின்றன. இந்த கோவிலின் அம்மன் சன்னதிக்கு எதிரில் சுமார் எழுநூறு ஆண்டுகள் பழமையான சோழர் கால சூரிய ஒளி கடிகாரம் அமைந்துள்ளது. இது யந்திரத்தினால் ஓடும் கடிகாரம் அல்ல, சூரிய ஒளியின் மூலம் நேரம் காட்டும் கடிகாரம். காலையில் சூரியன் உதிப்பதிலிருந்து மாலையில் சூரியன் மறையும் வரை சூரியன் செல்லும் பாதையை கணக்கிட்டு இந்த அதிசய கடிகாரத்தை அமைத்துள்ளனர். ஒரு அரைவட்ட கோலம் அமைத்து அதை சுற்றிலும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையான எண்கள் குறிக்கப்பட்டுள்ளன. இதன் நடுவே பித்தளையான ஆணி ஒன்று பொருத்தப்பட்டுள்ளது. சூரிய ஒளி எந்த எண்ணின் மீது படுகிறதோ அதுவே அப்போதைய நேரமாகும். இது இன்று வரை மிகச் சரியாக நேரம் காட்டிக் கொண்டிருக்கின்றது. இந்த கோயிலில் கும்பகோணம் மயிலாடுதுறை செல்லும் வழியில் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது திருவிடைமருதூர். அங்கிருந்து வடமேற்கில் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் திருவிசநல்லூர் திருத்தலம் உள்ளது.